Welcome மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம்.
நியூவாக மேரேஜ் ஆன நியூ கப்புளுக்காக ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக தாங்க நாங்கள் ப்ளூ ஃப்ளாக் பீச் இருக்குல்ல, அதாங்க நீலக்கோடி கடற்கரை, அங்கே போனோம்.
ஃபோட்டோ ஷூட் வந்து எங்கள் அண்ணனும் அண்ணியும் வந்து ஒரு பக்கம் எடுத்துகிட்டு இருந்தாங்க கேமராமேன் வச்சு. ஃபர்ஸ்ட் வந்து நான் இந்த பீச் பற்றி உங்ககிட்ட சொல்லி ஆகணுங்க. பீச் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தூறல் வந்து போட்டுக்கிட்டே இருந்துச்சுங்க. அந்த மாதிரி வெதர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஒரு ப்ரைவேட் பீச்சுங்க. ஆக்சுவலி நம்ம வந்து ஒரு ஆளுக்கு வந்து 20 ருபீஸ் கொடுத்துட்டு உள்ளே வந்துட்டால் போதும். அந்த மாதிரி பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங் அதுக்கெலாம் வந்து காசு இருக்குது. 20 rupees, 40 rupees, 80 rupees அந்த மாதிரி பைசா கொடுத்து நம்ம வரணும். அந்த மாதிரி பார்க் பண்ணிட்டு வரணும். அண்ட் வந்து நாங்கள் வந்து கேமரா கொண்டு வந்ததுனால ஒரு 2000க்கு மேலே வந்து எங்களுக்கு செலவாயிடுச்சுங்க. ஏன்னா ஃபோட்டோ ஷூட்டுக்கு ஒரு பெஸ்ட்டு பிளேஸ் சொல்லாங்க இது வந்து. அந்த மாதிரி குப்பையே போடலைங்க. இதே வந்து சில பீச்சில் வந்து குப்பையே நிறையா இருக்கும். ஆனால் இந்த பீச்சில் வந்து குப்பையே அவ்வளோவா கிடையாதுங்க. Because வந்து இந்த பீச்சில் வந்து பிளாஸ்டிக் வந்து அலோடு கிடையாதாம். அதனால் வந்து டஸ்ட்பின் கூட வந்து வுட்டுலேயே இருந்துச்சுங்க. அண்ட் வந்து உள்ளே போனது உடனே ஒரு மேப் மாதிரி இருந்துச்சு. அதாவது என்னென்ன எங்கெங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேப் இருந்துச்சு. உங்களுக்கு வந்து அலை வந்து கம்மியாக வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து லெஃப்ட் சைடு போயிடணும், அலை அதிகமாக வேணும் ரைட் சைடு போயிடலாங்க. அந்த மாதிரி குட்டீஸ் விளையாடுறதுக்கு சின்னதாக வந்து சர்க்கஸ், ஊஞ்சல் அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு உங்களுக்கு. நம்ம வந்து எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நல்லா விளையாடிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கூட அங்கே வந்து ஒரு சின்ன இடம் மாதிரி இருந்துச்சுங்க. அங்கே வந்து நம்ம ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறமா வீட்டுக்கு போகலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன கேண்டீன் மாதிரி ஒன்று, மினி கேண்டீன்னு சொல்லி இருந்துச்சு. அங்கே வந்து ஸ்நாக்ஸ்லாம் இருந்துச்சுங்க. சமோசா, பப்ஸ், ஜூஸ் இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. நம்ம வந்து சாதாரணமாக வந்து குப்பை நிறையா இருந்தாலே அந்த பீச்சில் போயிட்டு அப்படி விளையாடுவோம், குதிப்போம், தண்ணியை பார்த்தா கத்துவோம், அலை வந்து வரும்போது ஃபோன் எடுத்து ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது நிறையா பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்த பார்த்த உடனே விட மனசு வருமா சொல்லுங்கள் நீங்களே. அதாவது நல்ல ஒரு கிறிஸ்டல் கிளியரும்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து வாட்டர் நல்லா பியூராக இருந்துச்சுங்க. அவ்வளோ க்ளீனாக நீட்டாக சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த இடம் வந்து. சரி நம்ம எதுக்கு ஃபோனை ஹேண்ட்பேக்லேயே வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து நானும் என் அண்ணனும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுட்டே இருந்தோங்க. அதுக்கப்புறம் நான் என் அண்ணன்கிட்ட போயிட்டு நான் ஓடுவேன் ஸ்லோ மோஷன், நீ வந்து என்ன வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அவனும் வந்து சூப்பராக எனக்கு எடுத்து கொடுத்துட்டான். இதை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து என்னோடய அண்ணனோட வீடியோ ஃபோட்டோ பற்றி அவங்ககிட்ட சொல்லவே வேண்டாம், ஏன்னா உங்களுக்கே தெரியும். அவன் வந்து சூப்பராக வந்து ஃபோட்டோ ஷூட் எடுப்பான் எல்லாமே. நான் இப்போ காமிக்கிறேன்ல, அது எல்லாமே வந்து அவன் எடுத்தது தாங்க. இந்த வீடியோலேருந்து இதுலேருந்து அந்த கல்லில் வந்து புல் அது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஸ்லோமோவில் எடுத்தேன் தான், அதுவும் வந்து நான் அப்கமிங் வீடியோஸில் போடுறேன். அண்ட் வந்து அவனோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான ஃபோட்டோஸ்லாம் வந்து நீங்கள் பார்க்கலாங்க. அந்த மாதிரி சூப்பராக அவன் எடுத்திருப்பான். நான் வந்து ஐடியை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த பிக்டோகிராஃபர்னு இருக்கும்.
அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பிளேஸை வந்து நேரில் பார்த்த மாதிரி இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக எடுத்திருப்பான் எல்லாமே. அண்ட் வந்து நாங்கள் நிறைய இந்த மாதிரி வீடியோ எடுத்தோம். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல் லொக்கேஷனுமே ரொம்ப ரொம்ப ஆசமாக இருக்குங்க. நான் வந்து லொக்கேஷனும் வந்து கீழே கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த இடத்த போய் பாருங்கள். உங்களுக்கே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதாவது வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக வந்து நம்ம என்ஜாயும் பண்ணணும், அதே சமயத்தில் பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் போய் விசிட் பண்ண வேண்டிய இடம் இது ஒன்றுங்க. நாங்கள் போனப்போ வந்து கூட்டம் வந்து அவ்வளோவா இல்லைங்க. சும்மா கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. ஆனால் வந்து யூஸ்வலாகவே இந்த இடத்துக்கு வந்து நிறைய பேர் வருவாங்களாங்க. அதாவது ரொம்ப கூட்டமாக இருக்காது. ப்ரைவேட் பீச்சுங்கிறதுனால அவங்க வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம வந்துட்டு நம்ம வந்து போய் விளையாடிட்டு வந்தோன்னா அவங்க வந்து ஃபுல்லாக திருப்பி க்ளீன் பண்ணிவிடுவாங்க. திருப்பி அடுத்தவங்க போய் விளையாண்டாங்கன்னா திருப்பி அதை வந்து க்ளீன் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து அங்கே ஆளுங்க இருந்துக்கிட்டே தாங்க இருப்பாங்க. அதனால் நமக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. குட்டீஸ்லாம் கூட நம்ம ரொம்ப என்ஜாய் பண்ணலாங்க. அங்கே வந்து நிறைய சர்க்கஸ் ஊஞ்சல் நிறைய இருந்துச்சு அங்கே. அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து கீழே மண்ணில் வந்து இந்த நண்டுன்னு நினைக்கிறேன், அது வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. என் அண்ணன் அது பின்னாடி போயிட்டு அதை வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தான். அது எவ்வளோ தூரம் ஓடுதோ அது வரைக்கும். அதுக்கப்புறம் அது வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணது வந்து அதுக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கு அதனால் மண்ணுக்குள்ளே போய் ஒளிஞ்சிடுச்சு அது. நெக்ஸ்ட்டு வந்து நாரை இருக்குல்ல, கொக்கு மாதிரி, அந்த கொக்கு வகையை சார்ந்தது தான் அந்த நாரை. அது வந்து புடி புடி புடின்னு சொல்கிறதுக்குள்ளே பறந்து போயிடுச்சு அது. அதனால் ஃபோட்டோ எடுக்க முடியல எங்களால். அதுக்கப்புறம் நியூ கப்புளான என்னோடய அண்ணன் சொன்னான், நான் வந்து இன்றைக்கி நைட்டு வந்து உங்களுக்கு வந்து ட்ரீட் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அது நாங்கள் போன இடம்தான் இது இல்லை, கீழ் பக்கத்தில் இருக்குல்ல, அங்கே இருக்கிற க்ரீன் ஹவுஸ் பார்பிக்யூ தாங்க நாங்கள் போனோம். அது வந்து பஃபே சிஸ்டம் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. என் அண்ணன் வந்து எங்கள் 3 பேருமே கூப்பிட்டு போனான். எங்கள் அண்ணி, என்னோட இன்னொரு அண்ணன், அப்புறம் நாங்கள் 4 பேரும் மொத்தமாக போனோம் அந்த இடத்துக்கு. பார்த்தீங்களா 3 2 1 டடாங் வந்துருச்சு பார்த்தீங்களா? இன்னும் வரலையா? வெயிட் பண்ணுங்கள், இது வந்துருச்சு பாருங்கள். அதாவது வந்து ஃபேமிலியாக வந்தால் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க. இங்கே வந்து என்னோடய அண்ணன் சொன்னாங்க, வந்து அடுப்பை வந்து முன்னாடியே கொண்டு வச்சுருவாங்க. கொண்டு வச்சுட்டு அதில் அந்த அடுப்பில் வந்து இந்த மாதிரி பன்னீர், பேபி பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் வந்து மஷ்ரூம், அந்த மாதிரி ஸ்டார்டர்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து லைனாக கொண்டு வச்சுருவாங்க. கிட்டத்தட்ட ஸ்டார்டர்ஸ் வந்து ஒரு 10 to 11 இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அது எல்லாத்தையும் நம்ம வந்து எவ்வளோ வேணுமோ நம்ம கேட்டு சாப்பிட்லாங்க. ஆக்சுவலி எனக்கு ஸ்டார்டர்ஸ்லேயே வயிறு ஃபுல்லாகிடுச்சுங்க. அதுக்கப்புறம் என் அண்ணன் வந்து எனக்கு ஒரு பிளேட் எடுத்து எனக்கு வேணுங்கிற எல்லா ஐட்டமுமே போட்டு கொடுத்தாங்க. அதில் வந்து என்ன நேம், டிஷ் நேம் சொல்லிட்டு அந்த பின்னாடியே இருக்கும், நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி நிறைய போட்டான். ஃபர்ஸ்ட் வந்து என்னோடய ஃபேவரட் கஸ்டர்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஆக்சுவலி வந்து நிறைய டிஷ் இருந்துச்சுங்க அதில். அதனால வந்து நான் நினச்சேன், நம்ம பிடிச்ச டிஷ்ஷை வந்து நம்ம நிறைய சாப்பிட்றத விட எல்லா டிஷ்ஷுமே நம்ம டேஸ்ட் பண்ணிடணும். அதை மட்டும் நான் நல்லா இங்கேருந்து வீட்டிலேயே நான் திங்க் பண்ணிட்டு தான் போனேன். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஹைதராபாத் பிரியாணி எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது கூட இருந்துச்சு அங்கே. ஆனால் நான் வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஒரு ஸ்பூன் தாங்க சாப்பிட்டேன், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ஸ்டார்டர்ஸே பாதி ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கேக்ஸு இதை பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து ரசம் எல்லாமே இருந்துச்சு. நம்மளுக்கு நம்ம வந்து பிடிச்சதே சாப்பிட்றதுக்கு வீட்டில் சாப்பிட்டு போயிடலாம். ஆனால் நம்ம வந்து ஹோட்டல் போயிருக்கோம், நம்ம வந்து டிஷ்ஷு வந்து எல்லாமே வந்து பார்த்து வச்சுக்கணும். பார்த்து வச்சுட்டு அதை டேஸ்ட் பண்ணிவிட்டு அது நம்மளுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு நம்ம சேனலை அப்லோடு பண்ணணும். அதாங்க என்னோடய ஆசையே. நான் ஒவ்வொரு ஹோட்டல் போனாலுமே நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். அதில் உள்ள மெனு கார்டை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து திருப்பி நான் வீட்டில் வந்து நான் அந்த மாதிரி செஞ்சு காமிப்பேன். செஞ்சு காமிச்சு யூடியூப்பில் அப்லோடு பண்ணுவேன் நல்லா இருந்துச்சுன்னா. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நான், பட்டர் நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப ரொம்ப அவ்வளோ சாஃப்டாக அந்த ஷெஃப்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அங்கே உள்ள ஷெஃப்லாம் அது நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்களா தாவா பைங்கன். இதாங்க பைங்கன்னா இது இருக்குல்ல பிரிஞ்சால், அதுதாங்க எண்ணெய் கத்திரிக்காய் இருக்குல்ல அதுதான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, அது சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து டால் லசூனி அது இருந்துச்சு, அது சாப்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கையோட மூடி வச்சிடணும், அப்போ தான் பின்னாடி வரவங்களுக்கு சூடாகவே இருக்கும். எப்படியும் அவங்க ஹாட் பாக்ஸ் தான் வச்சுருக்காங்க, இருந்தாலும் நம்ம மூடி வச்சுட்டு தான் நம்மளுக்கு நல்லது. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி நான் கேட்குறதெல்லாம் என் அண்ணன் எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு வழியாக சரி நம்ம வந்து நம்ம பிளேஸ்க்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மூடி வச்சு நாங்கள் எடுத்து போட்டுட்டு என் பிளேஸ்க்கு போயிட்டு நான் வந்து எல்லாத்தையுமே டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. இதெல்லாம் வந்து டெசர்ட், நம்ம வந்து கடைசியாக வரலாம், அதுக்கெலாம் எல்லாத்தையுமே நாங்கள் சாப்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பின்னாடி கவுண்டர் போயிட்டோங்க. அங்கே வந்து தோசை, இட்லி, நெக்ஸ்ட் வந்து சேட் ஐட்டம்ஸ் இருக்குல்ல, இந்த சாண்ட்விச், பானிபூரி அந்த மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க. நாங்கள் இந்த இது முடிச்சுட்டு நாங்கள் வந்து பின்னாடி கவுண்டர் போயிட்டோம். அங்கே வந்து தோசை கிட்டத்தட்ட ஒரு 4 டைப்ஸ் இருந்துச்சு. பிளெயின், மசால், பொடி, வெஜ் கீமா தோசை. நாங்கள் வந்து வெஜ் கீமா தோசை ஒன்றும் பொடி தோசையும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அந்த ஷெஃப்பை பாருங்கள், சும்மா சூப்பராக தோசை பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்த உடனே ஒரு கிண்ணம் நிறைய மாவு எடுத்து ஒரு பெரிய ரவுண்டும் இல்லாமல் ஒரு சின்ன ரவுண்டும் இல்லாமல் பொதுவாக ஒரு ரவுண்டை ஊற்றி, வடிவேலு சார் டைலாக் ஞாபகம் வந்துச்சுங்க எனக்கு. 16 கரண்டி நெய்யை உள் சைடும், 20 கரண்டி நெய்யை வந்து தோசைக்கு வெளி சைடும், அதுக்கப்புறம் வந்து பொடியை மலைச்சாறு மாதிரி அப்படியே பரபர பரபரன்னு தூவி விட்டு கொண்டு வாமாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. ஓ my God, அது ஊத்தப்பம், இது தோசை. அதுக்கப்புறம் மைண்ட் ஸ்டக் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு வழியாக வந்து செஞ்சு வந்து எங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. அது வந்து நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து சேட் ஐட்டம்ஸ் நம்மளுக்கு வந்து எது வேணுமோ நம்ம வாங்கிக்கலாங்க. பானிபூரி இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து பாம்பே சாண்ட்விச் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பேல் பூரி, மசாலா பூரி, அந்த மாதிரி நிறைய சேட் ஐட்டம்ஸ் இருந்துச்சு. நாங்கள் வந்து அதில் பாம்பே சாண்ட்விச் வந்து ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். சாரி 2 ஆர்டர் பண்ணி நாங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். அது வந்து ஒரு வழியாக அவங்க வந்து அந்த தோசை நல்லா இது பண்ணதுக்கப்புறம் 1 2 3 அப்படின்னு ஒரு 3 ரவுண்டு மாதிரி பண்ணி எங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. நாங்களும் அதை வாங்கிட்டு போய் சாப்பிட்டோம்.
Yes, thank you.
பார்த்தீங்களா, இந்த சாண்ட்விட்சும் தோசையும் வந்து நாங்கள் ஷேர் பண்ணி சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க ஒரு வழியாக. சரி, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எல்லாமே முடிச்சாச்சு. அடுத்தது என்ன, டெசர்ட் தான். போகலாமா? பாருங்கள், போகிறதுக்குள்ளேயே வந்து டெசர்ட் வந்து போட்டாச்சு. இந்த கேக் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கேக் இருக்குல்ல, நல்ல பர்பிள் கலரில், அது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதுலேயும் அதே மாதிரி தாங்க, எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான். நெக்ஸ்ட்டு வந்து இதுவும் சூப்பராக இருந்துச்சு. இந்த பர்பிள் கலரில் இருக்குல்ல, இந்த இது வந்து ரொம்ப, அதாவது ஜெல்லி மாதிரி உள்ளே வந்து இருந்துச்சு, வெளில வந்து நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து ரசமலாய் எடுத்துக்கிட்டோம். அண்ட் then வந்து அதில் அந்த பால் தாங்க நிறையா ஊற்றிக்கணும், அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ஊறிக்கிட்டு டெசர்ட் ஃபுல்லாக வந்து பாதுஷா, லட்டு, லட்டுல வந்து கோகோனட்லாம் போட்டிருந்தாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அந்த மாதிரி சாப்பிட்டதே இல்லை. அது போட்டாங்களா. நெக்ஸ்ட்டு இந்த லட்டு ஒன்று, லட்டுலேயே வந்து 2 டைப்ஸ் இருந்துச்சு அதில், அது போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பாயசம் வந்து சேமியா பாயசம் இருக்குல்ல, அது இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம ஃபைனல் ஒன், நம்மளோட ஃபேவரட் வந்து குலாப் ஜாமுன் இருந்துச்சுங்க. குலாப் ஜாமுன் பற்றி சொல்லவே வேண்டாங்க. இந்த எல்லா ஸ்வீட்டும் சாப்பிட்டு முடிச்சுட்டு குலாப் ஜாமுன் மட்டுமே நாங்கள் 4 சாப்பிட்டோம். அந்த மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா வந்து ஆக்சுவலி வந்து அந்த பாகில் வந்து ரொம்ப நேரமாக ஓடிட்டுருக்கு போல் இது, அதனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க அது. இதோ பாருங்கள், அந்த பாகு எடுத்து ஊற்றும் போதே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது, குண்டு குண்டு குலாப் ஜாம் அந்த படம் ஞாபகம் வந்துச்சு. அந்த மாதிரி டேஸ்ட்டும் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னோடய அண்ணன் வந்து நான் வந்து இன்னொரு ரவுண்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து டெசர்ட்டுக்கு வந்துட்டோம். டெசர்ட் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஃபைனலி வந்து ஐஸ்கிரீம் தாங்க. அங்கே போயாச்சு. ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்தாங்க. அதில் வந்து மொத்தமாக 4 ஃப்ளேவர் இருந்துச்சு. வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி, சாக்லேட், அதுக்கப்புறம் பட்டர் ஸ்காட்ச். நான் வந்து பட்டர் ஸ்காட்ச் ப்ளஸ் வெண்ணிலா இது ரெண்டும் கலந்து கேட்டிருந்தேன். அதனால் அவங்க வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து எப்படி வேணாலுமே கேட்கலாம். நம்மளுக்கு வந்து சாக்லேட் மட்டும் வேணும், ஸ்ட்ராபெரி மட்டும் வேணும், வெண்ணிலா, பட்டர் ஸ்காட்ச் அது மட்டும் வேணும், அதை மட்டும் போட்டு கொடுப்பாங்க. இல்லைனா வந்து நம்ம வந்து 2 எடுத்துக்கலாம், நம்மளுக்கு எது வேணுமோ அவ்வளோ சொல்லிக்கலாம். கொக்கோ பவுடர், சாக்கோ சிப்ஸ் இருக்குல்ல, அதுக்கப்புறம் வந்து கேஷ்யூ, வால்நட், நெக்ஸ்ட்டு வந்து டூட்டி ஃப்ரூட்டி இருக்குல்ல, அது போட்டிருந்தாங்க. நம்மளுக்கு என்ன நட்ஸ் வேணுமோ எல்லாமே போடுங்க அப்படின்னா எல்லாமே போட்டுருவாங்க. அந்த மாதிரி போட்டு அந்த நட்ஸ் வந்து ஃபுல் ஃபுல்லாக தான் போடுவாங்க. ஸோ வந்து போட்டுட்டு அந்த ஐஸ்கிரீமோடு சேர்த்து வச்சு உடைப்பாங்க. அப்போ தான் வந்து ஐஸ்கிரீம் நடுவில் வந்து அது இருக்கும் அப்படின்னு சொல்லி. இல்லைன்னா வந்து நட்ஸு தனியாக ஐஸ்கிரீம் தனியாக இருக்குமா, அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டு அதை நல்லா உடச்சி அதை இது பண்ணி கொடுத்தாங்க. ஃபைனலாக வந்து சாக்கோ சிரப் இருக்குல்ல, ஹெர்ஷே சிரப், அதை வந்து ஊற்றி வந்து ஃபைனல் லுக்காக கொடுப்பாங்க. சும்மா டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்துச்சுங்க ரெண்டும் சேர்ந்து சாப்பிடும்போது.
அண்ட் வந்து கடைசியாக வந்து ஜீரக மிட்டாய் இருக்குல்ல, மவுத் ஃப்ரெஷ்னர், அதை நாங்கள் சாப்பிட்டுட்டு, எப்போதுமே நான் வந்து சாப்பாட்டை விட இதை அதிகமாக சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. நல்லா வந்து டைஜஷன் ஆகும் அந்த சோம்பு மிட்டாய். அதனால் இதை சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபேமிலி கூட ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. நிறைய பேரோட போங்க, ரொம்ப ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க வீக்கெண்டு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 900ங்க, அன்லிமிட்டெட் தான். நாங்கள் போனது வந்து வெஜிடேரியன், ஃபுல் வெஜிடேரியன். இது வந்து நான்வெஜ்ஜில் கூட இருக்குங்க. அந்த லொக்கேஷனும் நான் வந்து கீழே வந்து ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அங்கே உள்ள ஷெஃப்புமே வந்து நல்லா வந்து ட்ரீட் பண்ணுவாங்க, எல்லாரையுமே நல்லா வரவேற்பாங்க வரும்போது. ஆனால் வந்து நீங்கள் காலையில் நைட்டு போனீங்கன்னா காலையில் வந்து நீங்கள் வந்து புக் பண்ணிடணும். யாருக்காச்சும் பர்த்டே வந்து பார்ட்டி கொடுக்கணும் அப்படின்னா கூட கேக்லாம் வந்து அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் நைட்டு வந்து you know game விளையாடிட்டு அந்த வீக்கெண்டை வந்து ஜாலியாக நாங்கள் ஃபன்னாக முடிச்சிட்டோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காலையில் ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.